உப்பு விக்க போன மழை வந்துச்சு மாவு விக்க போன காத்தடிச்சுங்கிற மாதிரி கடந்த ஒரு மூணு வருடங்களாக ராசிக்கு எதை எடுத்தாலும் தடங்கள் தாமதம் ஒன்பதாம் இடத்துக்கு குரு கூட உங்க ராசியிலே தான் கொடுத்துட்டு இருக்கிறாரு இது போக இன்னும் கண்டக சனி வேற வரப்போது அடுத்த சனி பயிற்சியில கிரக நிலைகள் மற்றும் எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் அந்த மாதிரியான மூணு செக்ஷன்ல இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும் சொன்னபடியே காலபுருஷ தத்துவத்துக்கு ராசியாக வரக்கூடிய கன்னி ராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு ஏழு எட்டு மாதங்களாகவே கடுமையான மன அழுத்தம் எல்லா வகையிலுமே அது வந்து ஃபேமிலி ரிலேட்டட் ஆகட்டும் ஹெல்த் ரிலேட்டட் ஆகட்டும் ப்ராப்பரான இந்த மாதிரி வேலை இடங்கள் வீடு தொழில் எல்லா இடத்துலையுமே ஏதோ ஒரு தடங்கள் தாமதம் வந்துகிட்டே இருக்கு நல்லது நடக்கிற மாதிரி இருக்குது கடைசி வரைக்கும் ஹோப்ப கொடுத்துட்டு கடைசியில் அது வந்து விட்டு போயிருது இந்த மாதிரியான அமைப்புகள் ஏன் வருது அப்படிங்கிறதுக்கு நம்ம கிரக நிலைகளை பாக்கணும் மெயினா கன்னிராசிக்கு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் ராகு வந்து ஏழுலையும் கேது ராசிலையும் இருக்கிற ஒரு மோசமான ஒரு அமைப்புலாம் இப்ப இருக்குது ஈவன் ஒன்பதுல இருந்து குரு பார்த்தா கூட அது கேதுவுக்கு போதல நல்ல தசை நடக்கிறவங்க தப்பிச்சிடறாங்க சோ அதை பத்தி நம்ம கடைசி அனலைஸ் பண்ணுவோம் ஆனா ஒரு சராசரியான தசை மோசமான தசை நடக்கிறவங்க எல்லாம் அந்த இந்த கேதுவால மாட்டிக்கிறாங்க நிறைய பேருக்கு வீட்டுல சண்டை வீட்டுல பிரச்சனைகள் ஈவன் விவாகரத்து வரைக்கும் போகக்கூடிய ஜாதகங்கள்லாம் நம்ம டெய்லி பாத்துட்டு இருக்கிறோம் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இதுக்கான காரணம் வந்து ஏழுல இருக்கக்கூடிய ராகு இப்ப ராகு கேது பயிற்சி எப்ப நடக்குது வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே பத்தொன்பதாம் தேதி ராகு பகவான் ஆறாம் இடத்துக்கும் கேது பன்னெண்டாம் இடத்துக்கும் போக போறாங்க அதுதான் நல்ல ஒரு கால காலகட்டம் அதுக்கு இடையிலேயே ஒரு சனி பயிற்சி நடந்துருது ஏழாம் இடத்துக்கு சனி வந்துடுறாரு ராகு போன இடத்த சனி நிவர்த்தி பண்ணிடுறாரு அப்படின்னா நல்ல வேளை ராகுவும் சனி ஒன்னா இல்ல அது ஒரு வகையில நல்லது ராகு சனி ஒன்னாவே ஏழாம் இடத்துல இருந்தா அதை விட கொடுமை வேற எதுவும் கிடையாது அதாவது ராகு ஏழுல இருக்கிறதோ இல்ல சனி தனியா ஏழுல இருக்கிறதோ ஓரளவுக்கு சமாளிச்சுக்கலாம் ரெண்டு பேரும் ஏழுல இருந்தா அது கண்டிப்பா தாங்கவே முடியாது அந்த ஒரு தூரதிஷ்டம் உங்களுக்கு வரல இப்ப இந்த பிரச்சனைகள் எப்போ சரியாகும் ஆக்சுவலா இந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு நல்ல தசா புத்திகள் நடந்து சில பரிகாரங்களை நம்ம செய்யும் தான் இந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது விலகும் ஏன்னா இப்ப சொன்னபடியே ஆறுக்கு ராகு வந்தா கூட ஏழுக்கு சனி வந்துட்டதுனால அந்த பிரச்சனைகளோட நீட்சி இருக்கத்தான் செய்யும் நம்ம இதுல வந்து பூசி மொழிகளாம் பேசல ஏழு சனி வந்தா கண்டிப்பா கடுமையான பலன்களை தான் செய்யும் ஆனா பொருளாதாரத்துல தொழில்ல வேலையில நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் ஏன்னா ஏழுல சனி வந்து பாத்தீங்கன்னா திக்பலம் அடையக்கூடிய ஒரு சனி இன்னொன்னு சனி வந்து உங்களுக்கு யாரு ராஜயோகாதிபதி கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் அப்படி பார்க்கும் போது ஏழாம் இடம்ங்கிறது அந்த இடத்துல குருவோட வீடு ஆயிடுறதுனால ஒரு நல்ல பலன்களை அந்த நேரத்துல சனி ஏழாம் இடத்துல இருந்து கொடுப்பார் ஆனா நல்ல தசைகள் நடக்கணும் அதை பத்தி நம்ம கடைசி பேசுவோம் இதுக்கு இடையில இந்த ராகு கேதுக்கள் போகும்போது எதுவும் நல்லது செஞ்சுட்டு போவாங்களா கண்டிப்பா செய்வாங்க ஏன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு கேது வரும்போது அபண்டன் வெல்த் அதாவது நீண்ட நாள் நின்ன பண வரவுகள் ஏதாவது அரசு மூலியமா வரக்கூடிய பண வரவுகள் அல்லது சொத்து பிரச்சனைகள் இருக்கக்கூடிய கண்ணிராசிக்காரர்களுக்கு அல்லது நீண்ட காலமா எங்களுக்கு எந்த ரெகனேஷனும் கிடைக்கல ஊதிய உயர்வு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய கண்ணிராசி வேலை செய்றவங்க சரிங்களா அப்புறம் வெளிநாடுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய கண்ணிராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது போகும்போது நன்மை செஞ்சுட்டு போகும் இது இது எப்ப இருந்து அப்ளிகேபிள் அப்படின்னா கிட்டத்தட்ட மார்ச் ஏப்ரல்ல இருந்தே இந்த விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிச்சிடும் நான் சொல்லக்கூடிய பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே இது போக குருவோட பார்வையும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணதான் செய்யும் என்ன இருந்தாலும் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு நன்மையை செஞ்சுதான் ஆகணும் நீண்ட தூர பயணங்கள் நீண்ட கால நம்ம ஒரு விஷயத்தை பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம் ஒரு தொழிலோ இல்ல ஒரு வேலையோ இப்படி மாத்தணும் இப்படி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கோம் வீடு கட்டணும் வீடு வாங்கணும் இந்த மாதிரியான நிலையான சில இலக்குகள் இருக்கும் இல்லையா அதுக்கெல்லாம் அடுத்த ஒரு பத்து மாதங்கள் சரியான டைம் அதை நீங்க கண்டிப்பா யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அதே மாதிரி திருமணம் குழந்தைங்க இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பிளான் பண்றதுக்கும் இந்த பத்து மாதங்கள் இருக்கு இந்த வியாழ சொல்றோம் இல்லையா இந்த விஷயங்களும் இப்போ இருக்குது சரிங்களா ஆனா ஒரு பிரச்சனை என்னன்னா அதுலயும் சில தாமதங்கள் வரும் தடைகள் வரும் ஏன்னா பாப கிரகங்கள் ராசியை சூழ்ந்து இருக்கிறதுனால இதை நான் வந்து மென்ஷன் பண்றேன் மற்றபடி பெருசா எந்த குறைகளும் இல்ல ஓரளவுக்கு அந்த ராகு நகர்ந்து சனி அந்த இடத்துக்கு வர்றது கூட ஒரு வகையில நல்லதுதான் ஏன்னா ராகு கொடுக்கிற தீய பலன்களை விட சனி கொடுக்கிற தீய பலன்கள் குறைவா தான் இருக்கும் கண்ணி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் புரிஞ்சுக்கணும் கேது பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அகலும் ஏன்னா ராசியில கேது இருக்கும் போது உங்களால ஒரு வட்டத்தை தாண்டி சிந்திக்க முடியாது சரிங்களா கேதுங்கிறது சுருக்கக்கூடிய கிரகம் அப்போ நம்மளோட ஹொரைசன் அப்படிங்கிறது விரிவடையாது நம்ம ஒரு வட்டத்துக்குள்ளே தான் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் இதை தாண்டி போக முடியலையே இதை தாண்டி பேச முடியலையே இதை தாண்டி சிந்திக்க முடியலையேங்கிற அந்த ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கும் இந்த கேது மாறுற வரைக்கும் கேது மாறுறதுக்கு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதங்கள் இருக்கு ஆல்மோஸ்ட் ஒரு எட்டு மாதங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த எட்டு மாதங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட பெரிய முயற்சிகளை குறைச்சி வைங்க அதே மாதிரி நம்மளோட வார்த்தைகள் சில வார்த்தைகள் தவறாயிரும் நம்ம ஒண்ணு பேசுவோம் இன்னொருத்தர் புரிஞ்சுக்குவாரு சோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் பொதுவாக கன்னிராசிக்காரர்கள் ரொம்ப அளவா தான் பேசுவாங்க ரொம்ப இந்த வளவள கொலகொலன்னா பேசுறது கிடையாது ரொம்ப கம்ஃபர்டபுளான ஆட்களா இருந்தா அவங்க கூட ரொம்ப அளாவி பேசுவாங்க வெளி ஆட்கள்கிட்ட தெரியாதவங்கள்ட்ட முகம் தெரியாதவங்கள்ட்டலாம் அந்த அளவுக்கு பெருசா நீங்க வச்சுக்க மாட்டீங்க சென்சிட்டிவா தான் இருப்பீங்க சோ அது உங்களோட பலம் சரிங்களா பலவீனமும் அந்த சென்சிட்டிவ்னஸ் தான் ஒரு சின்ன விஷயத்த பெருசா பூதாகரமாக்கி பாக்குறது அந்த அப்சசிவ் அப்படிங்கிற அந்த ஒரு தன்மை ஒரு விஷயம் பிடிச்சிருந்துச்சுன்னா அதுலயே கடைசி வரைக்கும் இருக்கிறது காலம் நேரம் இதெல்லாம் பார்க்காம அதுலயே இருக்கிறது ஆனா அது தோல்வி அடைஞ்சதுன்னா அப்படியே வெக்ஸ் ஆயிடுறது இப்போ இந்த பிரச்சனைகளும் கன்னிராசிக்கு பொதுவான பிரச்சனைகள் இதை நீங்க வந்து எப்போதுமே பார்க்கணும் மற்றபடி இப்போதைக்கு ஒரு மூணு வருஷத்துக்கு பெருசா டெட்லியஸ்ட் ஆன ஒரு காம்பினேஷன் கிரகநிலைகள் எதுவுமே இல்ல சரிங்களா இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல வரக்கூடிய சனி பயிற்சியில தான் அஷ்டமத்து சனி வரும் அப்போ நம்ம பேசுவோம் அதுக்குள்ள இப்பவே நம்ம பயம் கட்டலாம் வேண்டாம் சரிங்களா இப்போ என்ன தசைகள் நடந்தா நல்லது அப்படிங்கறதையும் ஒரு கிளான்ஸ் பாத்துட்டு வந்துருவோம் ஃபர்ஸ்ட் வந்து கன்னிராசிக்கு நன்மை செய்யக்கூடிய தசை அப்படின்னாலே அங்க வந்து புதன் தசையும் சுக்கர தசையும் வந்துடும் ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா அந்த புதன் சுக்கரன் உங்களோட நட்சத்திரப்படி நீங்க அந்த தசைகளை கடக்கும்போது கிட்டத்தட்ட எழுபது எண்பது தான் வரும் அதன் அடிப்படையில் இப்ப நான் ஒரு அட்டவணை காட்டுறேன் பாருங்க கன்னிராசிக்கு எந்த வயதுல என்ன தசை நடக்கும் இது நீங்க நிறைய பேர் பாத்திருப்பீங்க இருந்தாலும் புதுசா வந்தவங்களுக்காக இந்த ஒரு காட்சி ஃபர்ஸ்ட் வந்து மொத்தம் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு தான் நீங்க பிறந்திருப்பீங்க இந்த நட்சத்திரங்களின் அடிப்படையில் உங்களோட வயதுக்கு நேரா என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத பாத்துக்கோங்க அதுலயே உங்களுக்கு வந்து அந்த நிறங்கள் இருக்கும் அந்த நிறங்களின் அடிப்படையிலே அந்த தசை எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கலாம் இருந்தாலும் நான் ஒரு தடவை விளக்குறேன் இந்த ராகு கேது பயிற்சியோ அல்லது சனி பயிற்சியோ யாருக்கு பாதிப்பை பெருசா கொடுக்காது அப்படின்னா

குருவோட வீட்லயோ சுக்கரனோட வீட்லயோ இருந்துச்சுன்னா நீங்க எதை பத்தியுமே கவலைப்பட வேண்டாம் அந்த தசை நல்ல தசை தான் கொஞ்சம் இந்த வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் இருக்கும் கொஞ்சம் ஹெல்த் மட்டும் நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா மத்தபடி இந்த ராகு பெருசா அவங்கள எதுவும் பண்ணாது இதுவே சனியோட பார்வையோ செவ்வாயோட பார்வையோ அல்லது இந்த செயற்கைகளோ நமக்கு இருந்துச்சுன்னா ராகு தசை அது ஒரு கொடுமையான தசையா மாறிடும் இதுக்கப்புறம் சனி தசை மிச்சம் இருக்கிறது சனி வந்து பெருசா நன்மையும் செய்ய மாட்டாரு தீமையும் செய்ய மாட்டாரு தசையா வரும்போது சனிக்கு குருவோட பார்வை சுக்கரனோட செயற்கை எல்லாம் இருந்தா தொழில் வருமானம் இந்த அளவுல கொடுப்பாரு ஹெல்த் பாதிப்பாரு அப்படி இல்ல அப்படின்னா ரெண்டையுமே பாதிப்பாரு ஸோ அப்போ அந்த சனி தசை நடக்கிறவங்களும் செவ்வா தசை நடக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இப்போ நீங்கள் புரிதலுக்குள்ளே வந்திருப்பீங்க நமக்கு என்ன தசை நடக்குது என்ன தசை நடந்தால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் நல்லது கிடைக்குமா கெட்டது கிடைக்குமா அப்படிங்கிறத இப்போ நீங்கள் ஓரளவுக்கு புரிதலுக்குள்ளே வந்திருப்பீங்க ஸோ இனிமேல் பரிகாரங்கள் எதுவும் இருக்குதா பொதுவாக நான் வந்து பரிகாரங்கள் எதுவும் பெருசாக சஜஸ்ட் பண்ணுறது கிடையாது அது நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்லையும் சொல்கிறீங்க இந்த பரிகாரங்களை நம்ம ஏன் பெருசாக சஜஸ்ட் பண்ணுறது இல்லை அப்படின்னா அதுக்கான காரணம் இந்த பரிகாரங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமே உலகத்தில் கிடையாது இப்போ தான் எல்லாருமே தப்பு பண்ணிவிட்டு பரிகாரம் பண்ணிட்டு போயிருவாங்களே அப்போ இந்த இதில் விஷயம் என்ன அப்படின்னா நம்ம பிறக்கும்போதே கர்மாங்கிறது டிசைட் ஆயிடுது நம்ம யாருக்கு பிறக்கணும் நம்ம எப்படி வளரணும் நமக்கு பிறக்க குழந்தைகள் யாரு இது எல்லாமே டிசைட் ஆயிருது அதனாலதான் ஜாதகம் பார்க்கும் போது பிறந்த தேதியும் நேரமும் கேட்கிறோம் அதன் அடிப்படையில் பார்க்கும் போது பரிகாரம் அப்படிங்கிறது நம்ம அனுபவிக்க கூடிய நன்மையும் தீமையும் அதுக்கு உண்டான எனர்ஜியை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு செயல்தானே தவிர அதுவே முழுமையான தீர்வு ஆயிராது அப்படிங்கறது இந்த இடத்துல ஞாபகம் வச்சுக்கோங்க அதன் அடிப்படையில் அடிப்படையில ராசிக்காரர்கள் செஞ்சுட்டு வர வேண்டிய பரிகாரங்கள் அப்படிங்கிறது முதல்ல உங்களோட ராசிநாதனோட அதி தேவதையான விஷ்ணு வழிபாடா பண்ணிட்டு வாங்க புதன்கிழமை தோறும் காலையில ஆறு டு ஏழு புதன் ஓரையில விஷ்ணு வழிபாடு பண்ணிட்டு வர்றது முதல் சிறப்பான விஷயம் அதுக்கப்புறம் இந்த சனி தசை ராகுத செவ்வா தச எல்லாம் நடக்கிறவங்க சனிக்கிழமை தோறும் ஏழை வயசானவங்க ஊனமுற்றோர்கள் தொழில்நுட்பங்கள் இந்த மாதிரியான சனியோட காரத்துவங்கள் பெற்ற நபர்களுக்கு உங்களால முடிஞ்ச தான தர்மங்களை பண்ணிட்டு வாங்க இந்த ரெண்ட தவிர ராகு கேது பயிற்சி முடிகிற வரைக்கும் அதாவது வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாசம் வரைக்கும் டெய்லி முடிஞ்ச அளவுக்கு விநாயகர் ஏதாவது பக்கத்துல உங்க வீட்டு பக்கத்திலேயோ இல்ல உங்க ஏரியாலயோ இருந்துச்சுன்னா விநாயகர் வழிபாடும் பண்ணிட்டு வாங்க சொல்லுவாங்க இல்ல காலைல எந்திரிச்சோனா விநாயகரை கும்பிட்டுட்டு வீட்ல பூஜை அறையில விநாயகரை கும்பிட்டுட்டு டே ஆரம்பிங்க ரொம்ப நல்லா இருக்கும் அவ்வளவுதாங்க இந்த வீடியோ இந்த வீடியோல நம்ம வந்து கன்னி ராசிக்காரர்களுக்கு ஏன் இந்த நிலை அப்படிங்கறத பார்த்து கடந்த கால கட்டங்களையும் பார்த்தோம் அதே மாதிரி எதிர்கால கட்டத்துல எப்படி நம்ம பிளான் பண்ணிக்கணும் என்ன மாதிரியான தசைகள் உங்களை காப்பாத்தும் எந்த மாதிரியான தசைகள் கைவிடும் அப்படிங்கறதெல்லாம் பார்த்தோம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்க இந்த வீடியோவை உங்களோட கன்னிராசி ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க அவங்களுக்கும் ஒரு உதவிகரம்